Tirupati திருமலையில் ஒரு இரவு தங்கணும். அலர்ஜி, சளி, மூச்சு பயிற்சி, மூச்சு வாங்கிறது, ஸ்கின்னில் அலர்ஜி வர்றது, விட்டு கால் வலி வருது, சுளுக்கு வர்றது, இதெல்லாம் பார்த்துக்கணும். யார் பார்த்துக்கணும்? கன்னியாராசிக்காரங்க. எதிரிகள் ஜெயம், கேஸு ஜெயம், வழக்கு வெற்றி, பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையும், தொழிலில் மாற்றம் அனுகூலம். ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. உடன் இருப்பவர்களால் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும், கூட்டாளிகளால் தொந்தரவுகள் ஏற்படும், கவனமாக பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ப்ரீத்திங் கிரீத்திங் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். கொரோனாலாம் போயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு திருப்பி கொரோனா எவன் மூலியமாக வரக்கூடாது. நல்லா கவனமாக பார்த்துங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய ராசி யார்? கன்னியாராசி. புரியுதா? எல்லா விதத்திலும் ஏற்றம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், தனம், குடும்பம், வாக்கு பெருகும். 10ல் குரு இருந்தாலும் கல்யாணத்தை கெடுக்க மாட்டாராம். பழைய கடன்கள் பைசல் செய்வது, பழைய விரோதிகள் நட்பு பாராட்டுவது, பழைய பகைகள் மறந்து அந்யோன்யம் அதிகரிப்பது, இரத்த பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்வது, குடும்பத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் சந்தோஷம் ஏற்படுவது, குடும்பத்தில் காணப்பட்ட மனத்தாங்கல் தீர்வது. வேறு என்ன வேணும்? இதெல்லாம் கொடுக்கும். கண்டிப்பாக சித்திரை மாதத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் யார் வரும்? கன்னியா ராசி. ஏனென்றால் சூரியன் அஷ்டமத்தில் இருப்பார். அதனால் என்ன பண்ணணும்? அதுக்கு பரிகாரம் இந்த வருஷம் மட்டும் இல்லை, எல்லா வருஷமும் சித்திரை மாதம் ஒரு நல்ல தயிர் சாதம், ஒரு எலுமிச்சை பழ ஊறுகாய், ஏப்ரல் 14லேருந்து மே 14 வரைக்கும் டெய்லி யாருக்காவது ஒரு ஏழைக்கு கொடுங்க. டெய்லி தயிர் சாதம் கொடுத்தா அவன் திட்டுவான். அதனால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, ஒரு எலுமிச்சை பழ ஊறுகாவோட. சூப்பராகிடும், விரயம் போயிடும். இல்லைன்னா நிறைய விரயம் வந்துடும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? God bless.